கிறிஸ்து பிரமாணம் என்ன சொல்லுகிறது? ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமக்க வேண்டும். நீங்கள் பார்க்கிறவர்கள், நீங்கள் யாரெல்லாம் காண்கிறீர்கள் வேலை வேலை செய்கிற இடத்தில், உங்க குடும்பத்தில் அவர்களுக்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும். ஏன் தேவன் உங்களை குடும்பத்தில் வைத்திருக்கிறார்? ஏன் தேவன் சபைக்குள்ள உங்களை வைத்திருக்கிறார்? வேலை செய்கிற இடத்தில், தொழில் செய்கிற இடத்திலே நீங்கள் கர்த்தர் ஏன் உங்களை வைத்திருக்கிறார் என்றால் அவர்களுடைய இரத்த பழி உங்களிடத்தில் கேட்பார். எப்படி கேட்பார் என்றால், நீ ஜெபிக்கிற, சபைக்கு வர, ரட்சிப்பு தெரியும், ஆத்ம மீட்பு என்றால் என்ன தெரியும், நித்திய ஜீவன் எல்லாம் தெரிந்து கொண்டு என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? உனக்காக ஜெபிக்காத ஆத்மா, உன்னுடைய ஆத்மா மற்றவர்கள் எப்படி ஜெபிக்க சொல்லிக் கொண்டிருக்கிறாயா? இவர்கள் அல்ல தேவனை பிரியப்படுத்துவர்கள். இயேசு கிறிஸ்து பிரமாணம் என்ன தெரியுங்களா? பாரத்தை சுமங்க. ஒருவர் பாரத்தை